Friends, hotel style masala dosa அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் உருளைக்கிழங்கு மசாலா தோசை செய்வதற்கு 2 உருளைக்கிழங்கை வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 தக்காளி பழம், 4 பல் பூண்டு, காய்ந்த மிளகாய் 5, இதனுடன் தேவையான அளவு உப்பு சேர்த்து நாம் நன்றாக வதக்க வேண்டும். நன்றாக வதங்கவும் நாம் ஆறவும் மிக்சியில் அரைத்து எடுத்து விடலாம். நாம் மசாலா தோசையை செய்யும் போது முதலில் இந்த பேஸ்ட்டை தடவி பின் உருளைக்கிழங்கு மசாலாவை வைத்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் தக்காளி காய்ந்த மிளகாயை இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். உருளைக்கிழங்கை நன்றாக மசித்து எடுத்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கு மசாலா செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் காயவும் கடுகு ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் பச்சை மிளகாய் சேர்த்து இதனுடன் இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் இதனுடன் சிறிது கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்து விடலாம். நாம் நன்றாக வதங்கவும் நாம் இதனுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். நன்றாக வதங்கவும் நாம் மசித்த உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் இந்த அளவு வதங்கவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நாம் தோசை சட்டி நன்றாக காயவும் தோசையை மெலிதாக ஊற்றிவிடலாம். நாம் இந்த அளவு மெலிதாக ஊற்றி எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றினால் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு வேகவும் நாம் அரைத்த தக்காளி காய்ந்த மிளகாய் பேஸ்ட்டை தடவி விடலாம். நாம் தக்காளி காய்ந்த மிளகாய் பேஸ்ட் தடவி செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு தடவியவுடன் நாம் உருளைக்கிழங்கு மசாலாவை வைத்து விடலாம். நாம் காஷ்மீர் சில்லி இருந்தால் அது போட்டு அரைத்தால் பார்ப்பதற்கு இன்னும் பிரைட்டாக இருக்கும். நாம் இந்த சமயம் உருளைக்கிழங்கு மசாலாவை வைத்து விடலாம்.
நாம் மசாலா வைத்து மூடிவிடலாம். நாம் நன்றாக மடித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மடித்து நாம் ஒரு அரை நிமிடம் வைத்து மேலே பட்டர் வைத்து சர்வ் செய்து விடலாம். நாம் தோசை நன்றாக வேகவும் பட்டர் வைத்து சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைல் மசாலா தோசை அருமையாக ரெடியாகிவிட்டது. இதற்கு சைட் டிஷ்ஷாக எதுவும் தேவையில்லை. நாம் அப்படியே சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். இந்த அருமையான மசால் தோசையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.